Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் சித்திரை வருஷப்பருப்பு நாங்கள் எப்படி கொண்டாடினோம் அப்படின்னு கொஞ்சமாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். சித்திரை வருஷப்பருப்புக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா கனி காணுதலுக்கு நான் முதல் நாள் நைட்டு வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நான் ரொம்ப சிம்பிளாக தான் இந்த வருஷம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். முக்கனியில் பார்த்தீங்க அப்படின்னா பலாப்பழம் மட்டும் எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் வாழைப்பழமும் மாம்பழமும் இருக்குது. நெல்லிக்காய் வச்சுருக்கிறேன், லெமன் வச்சுருக்கிறேன். மங்கள பொருட்களில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் நிற மஞ்சளும் அதுக்கப்புறம் குங்குமமும் நிறச்சி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கீழே வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் ஒரு லெமன் வச்சுருக்கேன் இல்லையா, அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் கயிறு, இந்த தாலி கயிறு, இந்த மங்கள பொருட்கள் செட்டாக இருக்கும் இல்லையா, அது சுமங்கலி செட்டாக அது வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி, அதுக்கப்புறம் துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் இன்னொரு கிண்ணத்தில் சர்க்கரை வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன கிண்ண கிண்ணத்தில், அதாவது வெள்ளி கிண்ணத்தில் நிறைய சில்லற காசு கொட்டி வச்சுருக்கிறேன், பூ வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் காசு வச்சுருக்கிறேன், வெள்ளி காயினும் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் நவதானியம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இது மட்டும் இல்லை, நீங்கள் இன்னும் நிறையா கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் ரொம்ப சிம்பிளாக எளிமையான முறையில் வச்சு காட்டியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வாசல்லேருந்து வீடு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா மாக்கோலம் போட்டிருந்தேன். அன்றைக்கி வயலில், எங்கள் வீட்டு வயலில் விளைஞ்ச உளுந்து பயிறு அதில் வடை செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் பயிறு பாயசம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் சாதாரணமாக சேமியா பாயசமும் ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எப்போதும் வந்து வேப்பம்பூ ரசம், மாங்காய் பச்சடி செய்வோம். அதுக்கப்புறம் கீரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு, வாழைக்காய் வறுவல், அதுக்கப்புறம் சாம்பார், இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு தீப தூபார் அதெல்லாம் போட்டாச்சு. அன்றைக்கி சஷ்டியும் இருக்கிறதுனால முருகருக்கு ஆறு விளக்கு ஏற்றி வச்சுருந்தேன். முருகர் சிலையை கீழே இறக்கி வச்சு அபிஷேகம் செஞ்சுட்டு அன்றைக்கி விளக்கு ஏற்றிருந்தேன். குலதெய்வ சொம்பு வச்சுட்டு ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுட்டு ரெண்டு சைடும் குத்து விளக்கு வச்சுருக்கிறேன். நம்ம இது கூடவே முதல் நாள் வந்து ரூமில் வந்து கனிக்கானந்தலுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிட்டு நான் வந்து பூஜை பண்ணிட்டேன். நாங்கள் வந்து ரூமில் தான் வந்து கனிக்கானந்தலுக்கு வந்து ரெடி பண்ணுவோம். இதை நான் பல வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன், நல்லா தான் இருக்குது. நம்ம கண் விழிக்கும் போதே இந்த பொருளில் வந்து நம்ம கண் விழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் எப்போதுமே ரூமில் தான் ரெடி பண்ணி வைப்பேன். ரூமில் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா நம்ம குளிச்சுட்டு வந்து பூஜை ரூமில் வச்சு நான் அந்த மாதிரி சாமி கும்பிட்டுருவேன். இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா தெய்வ வழிபாட்டோட இந்த வருஷம் சூப்பராகவே தொடங்கியிருக்கு. அதே மாதிரி போன வருஷத்தை விட இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்லா இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த வருஷத்தை வந்து நம்ம வந்து தொடங்கிட்டோம். எல்லாருக்குமே நல்லா இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக கடவுளை பிரார்த்தனை பண்ணிப்போம். அவ்வளோதான் எங்கள் வீட்டில் சிம்பிளாக நாங்கள் கொண்டாடின புத்தாண்டு வழிபாடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.